ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் லாஸ்ட் மந்த் சொன்ன ஸ்டாக் எவ்வளோ ப்ராஃபிட் தந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ இப்போ வரைக்கும் அதுவும் சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான கண்டென்ட்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கய்யா. நான் இந்த வீடியோ பண்ணப்போ இந்த வீடியோ டைட்டில் வந்துச்சது நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். Best stock for range bound அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ டைட்டில் வச்சுருந்தேன். வீடியோவை இங்கே அப்லோட் பண்ண டேட்டு அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். ஃபோர்த் ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான், which means நான் லாஸ்ட் மந்த்து தான் இந்த வீடியோவுமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த டைமில் நான் சொல்லியிருந்தப்ப இங்கே ஸ்டாக் த ப்ரைஸ் பார்த்துச்சுன்னா ஸ்டாக் த ப்ரைஸ் இங்கே எவ்வளோ ட்ரேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். அப்போ சொல்லியிருந்தப்ப இங்கே ப்ரைஸ் கரெக்டாக தெரியல, அதனால் நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஜூம் பண்ணால் நான் கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியும். டபுள் ஒன் செவன் எயிட்டுங்கிற ப்ரைஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதை இங்கே நல்லா கிளியராகவே பார்க்கலாம். அதே இது இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு நியூ ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அது எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா ஆல்மோஸ்ட் இங்கேயுமே நம்ம ஸ்க்ரீனர் டாட் இன்ல பார்க்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒன் த்ரீ ஜீரோ ஃபோர் நைனுங்கிற ப்ரைஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓல்டு வீடியோ பண்ணப்பையும் அண்ட் சேம் டைம் இப்போ நியூ ப்ரைஸும் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சிமிலரான ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா இதே வந்து நம்ம சேட்டில் போய் இங்கே அனலைஸ் பண்ணால் தான் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் இருக்குன்னு நம்மளால் இங்கே எக்ஸாக்டாகவே பார்க்கலாம். நான் உங்ககிட்ட இங்கே சொல்கிறது எல்லாத்தையுமே எதையும் இங்கே பொய்லாம் சொல்லலை, சும்மா கதைலாம் விடலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினா டேரெக்டாகவே க்ராஸ் செக் கூட பண்ணிக்கலாம். நான் இங்கே வெறும் ஜஸ்ட்டு ப்ராஃபிட் எவ்வளோ கிடச்சிச்சு அதை மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓல்டு வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், வெறும் ஜஸ்ட் இங்கே சேட் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்னு இல்லை. இங்கே ஃபுல்லாகவே which means company financials எப்படி இருக்குது அண்ட் கம்பெனி எதனால தான் இங்கே ஒரு மொத்தமாக வந்து ஸ்டாக் ப்ரைஸ் கீழே டவுனில் போயிட்டு இருக்குது அண்ட் சேம் டைம் ஃபைனான்சஸ்லாம் எப்படி இருக்குது எல்லாத்தையுமே நான் ஃபுல் டீட்டெயிலாகவே which means company பண்ணுற பிஸ்னஸ் மாடல்ஸ் என்னது, அது எப்படி இருக்குது, அதோட ஃபைனான்சஸ் எப்படி இருக்குது, பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே நான் ஃபுல்லாகவே அண்ட் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே நான் இங்கே ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் இதையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நான் மேக் பண்ணியிருக்கிற இந்த சேட் பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேட் பேட்டர்னுமே நான் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் நான் ஒரு வீடியோ பண்ணிட்டேன்னா அந்த சேட் பேட்டர்னுமே நான் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே எடிட்லாம் பண்ண மாட்டேன், அது அப்படியே தான் இருக்கும். இங்கே நான் ஓல்டு வீடியோவில் என்ன சேம் சேட் பேட்டர்ன் இங்கே மேக் பண்ணியிருக்கணும் இதே சேட் இதே சேட் பேட்டர்னை இப்போ நம்ம ரீசெண்டாக இருக்கிற இந்த ட்ரேடிங் வீடியோ பார்க்க முடியும். சேம் சேட் பேட்டர்ன் இங்கேயுமே இருக்குது. அண்ட் இந்த சேட்லேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தது அந்த டேட்டுமே நல்லா நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். Which means date வந்து இங்கே ஃபோர்த் ஃபெப்ரவரி தான் இங்கே வந்து நான் வீடியோ மேக் பண்ணேன். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நம்ம சேட்டில் பார்த்துச்சுன்னா ஃபோர்த் ஃபெப்ரவரி எங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து fourth February. First of all நான் ப்ரீவியஸில் இருக்க எல்லா சேட்டுமே இங்கே ரிமூவ் பண்ணிக்கிறேன், அப்போ தான் நல்லா கிளியராக புரியும். அண்ட் ஃபோர்த் ஃபெப்ரவரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு ஃபோர்த் ஃபெப்ரவரின்னு வந்து நம்மளால் இங்கே கிளியராக பார்க்க முடியுது. And same time which means நான் ஒரு ஈவினிங் which means night தான் வீடியோ போட்டோன்னு வச்சுக்கலாம். அப்படி வீடியோ போட்டால் அந்த மாதிரி இருந்தால் கூட ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டேயில் நம்ம ஒரு பை பண்ணியிருந்தாலும் which means கீழே பாட்டம் தேவையில்ல, ஒரு ரீசெண்டாக இருக்கிற ஒரு கீழே இருக்கிற which means open ஆச்சுல அந்த ப்ரைஸில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தாலுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே. அதே மாதிரி நம்ம ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கும்போது ஒரு ரொம்ப ஹை இருக்குது பார்த்தீங்களா, ஹைலெல்லாம் போக தேவையில்ல, ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே க்ளோசிங்காக இருக்குல்ல ஒரு ஹையில் போயிருக்கிறது. வெறும் அந்த கேண்டில்ஸ் வரைக்கும் பார்த்தாலுமே ஒரு ஆல்மோஸ்ட் இங்கேயுமே நல்ல ஒரு பெட்டரான இதுவுமே ரொம்ப கம்மியான ப்ராஃபிட் ப்ராஃபிட்லாம் இல்லை. எக்ஸாக்டாக சொல்லிச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி நைன் டேஸில் which means வெறும் ஜஸ்ட் ஒன் மந்த் கூட இங்கே கம்ப்ளீட் ஆகலை, ஒரு நல்ல பெட்டரான அதுவும் fourteen point four three percentage which means ஒரு ரவுண்ட் ஃபிகர் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சாலுமே ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸு இங்கேயுமே கிடச்சிருக்கு. இந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன்லாம் என்னடா இதெல்லாம் ஒரு ரிட்டர்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இதெல்லாம் கம்மியான ரிட்டர்ன் இல்லை, அதுவும் வெறும் ஜஸ்ட்டு ஒன் மந்த்க்குள்ளேயே நல்லா கவனமாக கேளுங்க, வெறும் ஜஸ்ட் இங்கே ஆஃப்டர் ஆல் ஒன் மந்த்க்குள்ளேயே ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன்லாம் ஒரு நல்ல பெரிய ஹியூஜ் ரிட்டர்ன். இதே கம்பேர் பண்ணுற மாதிரினா அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குல்ல, நம்ம கோல்டுலேயா இருக்கட்டும் இல்லை பேங்க்கில் எப்படி போட்டாலும் சரி இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டாலும் சரி, இந்த அளவுக்கு வெறும் ஜஸ்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் பீரியடில் இந்த அளவுக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கவே முடியாது. இங்கே வெறும் just one and only equity இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு ஹையான ப்ராஃபிட் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். நான் நம்புகிறேன் உங்களுக்கு எல்லாமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அகைன் சொல்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அங்கே ஃபுல் வீடியோ இருக்குது, நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அகைன் சொல்கிறேன், நான் எதையுமே உங்ககிட்ட பொய்யா இந்த ஃபேக்லாம் சொல்லலை, எல்லாமே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினா க்ராஸ் வெரிஃபை பண்ணி எல்லாத்தையுமே நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களும் எல்லாத்தையுமே அதுவும் செம்மையாக சூப்பராக அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் லைஃப் டைமுக்கு மணியவும் இங்கே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே கிளாஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே கிளாஸில் இங்கே பார்க்க முடியும். ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸில் ஒன்று ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். அண்ட் இது கிளாஸ் கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நார்மலாகவே இங்கே டென் தௌசண்ட் தான் நான் சேல் பண்ணுறேன். பட் இருந்தாலுமே இப்போ ரம்ஜான் டைமுங்கிறதால நல்ல ஒரு பெட்டரான அதுவும் ஆஃபர் த டிஸ்கவுண்ட்டில் அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் ஃபைவ் டபுள் நைனுங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் இந்த ஆஃபருமே ரொம்ப அதிக டைம்க்கெல்லாம் இருக்காது, ரொம்ப கம்மியான அதுவும் லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபருமே இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது, ஒன் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading Shahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் கொண்டு வரத்துக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டாக்கை நான் சொல்லியிருந்தப்ப உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருந்தீங்களா, உங்கள் ரேடாரில் வச்சுருந்தீங்களா, comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், அதையுமே நான் கொண்டு வரேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.